பல பேரினுடைய வாழ்க்கைக்கு படிக்கட்டாக விளங்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ஏழாம் இடத்தில் நடக்கிறது. அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் நடக்கிறது. இங்கு பெயரக்கூடிய குருவானவர் தம்பதியரிடையே சில பிரச்சனைகளை உருவாக்குவார். ஆகவே விட்டு கொடுத்து போங்கள். விட்டு கொடுப்போர் கெட்டுப்போவதில்லை என்ற தாரக மந்திரத்தை மனதில் பதித்து கொள்ளுங்கள். அதுபோல வாழ்க்கை துணையிடத்தில் வெளிப்படையாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் மறைத்து பேச வேண்டாம். வெளிப்படையாக இருந்து கொண்டால் பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களிடையே அனுசரித்து போங்கள் அல்லது விலகிக் கொள்வது நல்லதாக அமையும். நல்ல நண்பர்கள், நலன் விரும்பிகள் உங்களோடு இருப்பார்கள். ஆதாயத்திற்காக இருப்பவர்களும் துரோகிகளும் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். இந்த மூன்றையும் செவ்வனே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு செய்து முடிக்கும். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு பதினோராம் இடம், ஒன்றாம் இடம், அதாவது ராசியையே குரு பார்க்கிறார். மூன்றாம் இடம், இந்த மூன்று இடங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். பதினோராம் இடத்தை பார்க்கும் குருவானவர் தொழிலில், வேலையில், உத்தியோகத்தில் அபரிவிதமான லாபத்தையும் அதிகப்படியான தனலாபங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். மூத்த சகோதர வழியில் உங்களுக்கு பற்பல ஆதாயங்களையும் உங்களுக்கு தருகிறார். ராசியை பார்த்து புனிதப்படுத்துவதால் உயர் பதவிகளில் உள்ளவர்களினுடைய தொடர்பு அல்லது அவருடைய பார்வை உங்கள் மீது படும். பெரியோர்களினுடைய ஆசியை பெறுவீர்கள். ஒரு பிரபலமான மனிதராகவும் ஒரு புத்துணர்ச்சியான மனிதராகவும் இந்த ஆண்டு முழுக்க செயல்படுவீர்கள். மூன்றாம் இடத்தை பார்க்கும் குருவானவர் முயற்சி, கடின உழைப்பு, தைரியம் இந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை, உயரத்திற்கு செல்லும் நல்வாய்ப்புகளை தருகிறார். பரிகாரம் அப்படின்னு வந்தோம் அப்படின்னு சொன்னால், மனைவி மற்றும் உடன் பிறந்தோர் இவர்களுக்கு அவ்வப்போது அவர்கள் மகிழும் வகையில் அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யுங்கள். அவ்வப்போது அன்பளிப்புகளை வழங்கி வாருங்கள். அவர்களுடைய அந்த ஆசைகள் கண்டிப்பாக குருவினுடைய பலத்தை இன்னும் கூட்டும். நன்றி.